படம் வந்து நல்ல படத்தை எடிட்டிங்கில் கெடுத்துடலாம், மோசமான படத்தை கூட எடிட்டிங்கில் தூக்கி நிறுத்திடலாம். ஸோ எடிட்டிங் வந்து சினிமாவில் முக்கியம். அதனால் புரட்சி எம்ஜிஆர் கூட அந்த காலத்தில் வந்து எதில் உட்கார்றாரோ இல்லையோ எடிட்டிங்கில் போய் உட்காருவாரும்பாங்க. அவர் ஒவ்வொரு ஃபுட்டேஜும் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் அவர் பார்க்காம அவர் எடிட் பண்ணாமல் வராதும்பாங்க. இவர் சொல்கிறது பெஸ்ட் எடிட்டர்ஸ்ன்னு புரட்சி எம்ஜிஆருக்கு பேர் உண்டு. அவர் எல்லாத்தையும் பார்ப்பார். தயா தயாரிப்புலேருந்து நடிக்கிறது மட்டுமல்ல, மற்றவங்க நடிக்கிறதையும் பார்ப்பார். மியூசிக் பாட்டு அதை பார்ப்பார். ஸோ தயாரிப்பாளருங்கிறது செலவு பண்ணுறதோடு நிற்கிறது இல்லை, அதோடு சேர்த்து தயாரிப்பாரோ ஹீரோவோ அவருடைய ரோல் மட்டும் பண்ணிட்டு போகிறது வந்து அது ஒரு வகையான வேலை. பட்டு அவர் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க, ஏன்னா எல்லாருடைய ஒரு சினிமாவுடைய வெற்றிங்கிறது தனிநபர் வெற்றி இல்லை, அது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். ஸ்டார்டிங் ஃப்ரம் அசிஸ்டண்ட்டு, அசோசியேட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பாய்லேருந்து ஆரம்பிச்சு, லைட் பாய்லேருந்து ஆரம்பித்து, ப்ரொடக்ஷனில் இருக்கிற உதவியாளர்கள்லேருந்து ஆரம்பித்து என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சினிமா வெற்றியில் வந்து பங்கு இருக்குது. அதில் பணியாற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான டெக்னீஷியன்ஸ், கலைஞர்கள், சின்ன ரோலோ பெரிய ரோலோ, ஒரு சின்ன ரோலில் நடிக்கிற ஆள் சொதப்புனா அந்த படமே சொதப்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, நம்ம வடிவேலு ஒரு தடவை சொன்னார், சிவாஜி படம் ஒரு நடிகர் சிவாஜி கணேசனுடைய படத்தில் தேவர் மகன் அம்மா நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, அவர் இறந்து கிடக்கும் போது கூப்பிட்டு அழுக சொன்னாங்க. நானும் நான் போய் அழுதேன். அவர் அப்படியே படமாக கிடந்த சிவாஜி திடீர்னு எந்திரிச்சிட்டாரு. டேய் நிறுத்துறா, ஏண்டா கமலஹாசன் காமிச்சு, ஏண்டா அவன் தான்டா என் புள்ள, நான் என்ன கெட்ட புள்ளையா, ஏண்டா அவன் அவன் எப்படி அழுகிறான் பாரு, நீ என்னமோ நீனே நான் பெத்த புள்ள மாதிரி கிடந்து கதற அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்துறா போதும் அப்படின்ட்டு அந்த துண்டு எடுறான், துண்டு எடுத்து வாயில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி துண்டு எடுத்து வாயில வச்சுக்கடா அப்படின்னார். அவரு கூட இன்னொரு நடிகர் மறந்து போச்சு, ஆ சங்கிலி முருகன். அவர் சொன்னார், அவர் எனக்காக துண்டு, சங்கிலி முருகனுக்கு வேட்டி, நீ வே ஆனால் அவர் இவரோட கூட அழுதுருக்கார், நீ வேட்டியை வாயில் வச்சுக்கடா அப்படின்ட்டார் சிவாஜி. அது மாதிரி அவர் படமாப்படுத்து கிடக்கிற போது சிவாஜி மற்றவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்கன்னு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ அதுதான் அந்த மூவியினுடைய அது பிடிக்கும். பாரதி ராஜா டைரக்ஷன் வேற.
ஸோ அதனால் படத்தை எது சொன்னால் எல்லாருடைய பங்கும் சேர்ந்தது தான் ஒரு சினிமாவுடைய வெற்றி என்பது. அந்த வகையில் இது எல்லாருமே மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். புதுசுன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன புதுசு? எல்லாருமே ஒரு காலத்தில் புதுசாக இருந்தாலும் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்டில் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடுறாலும் ஒரு அடி எடுத்து வச்சா தானே அடுத்து போக முடியும். அதனால் முதல் அடிங்கிறதா எல்லாருக்கும் முதல் அடி தான். எவ்வளோ பெரிய ரன்னிங் ரேஸில் கோல்டு மெடலிஸ்ட்டும் ஒரு அடி எடுத்து வச்சு தான் ஓடி இருப்பார். அதனால் அந்த முதல் அடியை துணிச்சலோட, தைரியமோட, நம்பிக்கையோட எடுத்து வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த குறிப்பாக லேடிஸ்லாம் ப்ரொடியூசராக வர்றது பாராட்டக்கூடிய விஷயம். நிறையா ஒரு நாலஞ்சு பேர் ப்ரொடியூசர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை தெரியல எனக்கு. பட் வித் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் கோஆப்ரேஷனோட நீங்கள் வந்து எல்லாம் தொடங்கிறீங்க. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அவர் ஒன்றும் புது ஹீரோ மாதிரி தெரில, நிறையா படம் நடித்த ஹீரோ மாதிரி தான் நல்லா நடிச்சு நல்லா நடிச்சிருக்காரு. அதனால் இப்போல்லாம் வந்து அது ஒரு காலத்தில் ஹீரோன்னா ரொம்ப அழகாக இருக்கணும். இவர் அழகாக தான் இருக்கார், அது இவருக்காக சொல்ல. ஆனால் அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஹீரோயின் அதே மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. அதான் இவங்களை நான் குறைச்சி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஃபீல்டு சொல்கிறேன். அந்த காலத்தில் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும், சிவாஜி மாதிரி இருக்கணும், தியாகராஜ பாகவதர் மாதிரி இருக்கணும், அவர் மாதிரி சிறப்பாக இருக்கணும், அவர் மாதிரி பாட்டு பாடணும், பி யு சின்னப்பா மாதிரி சண்டை போடணும். அந்த காலம்லாம் போயிடுச்சு, இப்போ இப்போ கிடையாது. இப்போ யாரை வேணாலும் நல்ல கேமரா மட்டும் இருந்தாருன்னா யாரை வேணாலும் அழகாக காமிக்கலாம். நான் ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி உலகமே ஒரு நாடக மேடை இல்லை, எல்லா மனுஷனுமே நடிகர்கள் தான். நடிச்சுக்கிட்டு தானே இருக்கு வீட்டில். பொண்டாட்டி புருஷன் நடிக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி நடிக்கிறான், அப்பா பிள்ளைகிட்ட நடிக்கிறான், புள்ள அப்பாட்ட நடிக்கிறான், இல்லையா, நண்பர் நண்பர்கிட்ட நடிக்கிறான். ஸோ வாழ்க்கையில் தினமும் அதான் ஷேக்ஸ்பியர் சொன்னார், உலகம் நாடக மேடை, அதில் ஒவ்வொருத்தரும் நடிகர்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல், அவங்க என்ன ரோல் பண்ணுறோமோ அதை ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் பண்ணுறாங்க. சினிமாவும் எல்லாரும் நடிகர்கள் தான், அரசியல்லையும் எல்லாரும் நடிகர்கள் தான். எல்லாரும் என்ன நடிக்காதவன் எவனுமே கிடையாது எனக்கு தெரியும். உங்களுடைய அரசியலே சொல்கிறேன். என்ன யோக்கியனா ரொம்ப வேஷம் போடுறவன் சில நேரத்தில் அயோக்கியனா இருக்கான், அயோக்கியனா வேஷம் போடுற அரசியலில் சில நேரத்தில் நல்லவனா இருக்கான். ஸோ எல்லாத்துலேயும் அயோக்கியன் அயோக்கியன், நல்லவன் கெட்டவன் எல்லாத்துலேயும் இருக்காங்க. அது மாதிரி சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி இருக்காங்க எல்லாரும். ஏன்னா மக்களும் அப்படிதான் இருக்காங்க. மக்களுக்குள்ளே மக்களுடைய பிரதிநிதிகள் தானே நம்ம அரசியல்வாதியோ சினிமாக்களோ. நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஓட்டு போட்டு மக்கள் இப்படி கெட்டு போயிருந்தா அப்புறம் அரசியல்வாதி நல்லவன் எப்படி வருவான்?
ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுக்கு காசு விரட்டி கேட்குறானுங்க. இப்பெல்லாம் விட்டு போயிட்டா கூட எப்படின்னா, ஒரு வீட்டில் சப்போஸ் திமுக கொடுத்துட்டு போகுதுன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதிமுக வீடுன்னு விட்டுறாங்கன்னு வச்சுங்க. இந்த அதிமுக வீட்டில் அஞ்சு பேர் இருந்தா, ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அண்ணா அந்த அந்த கட்சியில் இருக்காரு, நாங்கள்லாம் பொதுவாக இருக்காங்க, எங்களுக்கு கொடுத்துருங்க. அது மாதிரி அதிமுக திமுக வீடு வேணான்னு விட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க, எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அதிமுக கிளை செயலாளர், நாங்கள்லாம் பொதுதான், எங்களுக்கு நாலு பேருக்கு கொடுத்துட்டு போயிருங்க. அதே மாதிரி ரெண்டு கட்சி சொல்றதுனால மற்ற கட்சி கோச்ச, அவன் ரெண்டு பேரும் கோச்சக்கூடாது. காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் எல்லா கட்சியும் தான், எல்லா கட்சியும் சார்பில் நிற்கிறவங்க. நீங்கள் காசு ஒரு வீட்டை கொடுத்துட்டு இந்த கட்சி அல்லது நமக்கு எதிரான கட்சி, கொடுக்குற கட்சிக்கு எதிரான கட்சின்னு வச்சுங்க, இவங்க ஓட்டு போடாமல் விட்டுட்டு போனால் விரட்டி வாங்குறாங்க. ஆமாம், கொடுக்கலன்னா போட மாட்டாங்க. இன்னும் ஒன்று, ரெண்டு பேரும் கொடுத்துட்றாங்க சில பேர்ல. ரெண்டு பேரையும் வாங்கிட்டா வீட்டில் வாதம் பண்ணுறாங்க, யார் கூட கொடுத்தாவோ. ஒரு அஞ்சு ஓட்டு இருக்கா, அவர் ஆயிரம் கொடுத்தாரு, மூணு ஓட்டு அங்கே போட்டுருவோம். ஒரு ஐநூறு கொடுத்தாரு, ரெண்டை பிரித்து இங்கே போட்டுருவோம். இது நாடு நாடு எங்கே போயிட்டு இருக்கு? இந்த மாதிரி இது மக்கள் வந்து சினிமாலாம் எடுக்கிறது எதுக்குன்னா, ஸோ எல்லாமே மைய கருத்து என்னன்னா, எல்லா மக்கள் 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 மக்களும் மாறணும், அரசியல்வாதியும் மாறணும், சினிமாவும் மாறணும், எல்லாம் சேர்ந்து மக்களுக்கான வழியில் மக்களை மகிழ்ச்சியடைய செய்கிற விதத்தில் இருக்கணும். வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகிறோம்? சினிமாவே என்னென்னா, மக்கள் உங்களுக்கு வர்றதே சந்தோஷத்துக்காக இருக்க தானே வர்றாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் அங்கே வந்து சந்தோஷங்கிறது சந்தோஷத்தில் மட்டும்தான் சந்தோஷம் இல்லை, துக்கத்துலேயும் சந்தோஷம் இருக்குது. ரொம்ப அழுக படம்னு வச்சுங்க, ஒரு படம் உட்கார்றதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே சோக சீனாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த படம் வெற்றி பெற்றது இல்லையா, அதுவும் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ மக்கள் எல்லாத்தையும் ரசிப்பாங்க. அந்த சோகமாக இருந்தாலும் சரி, சிவாஜி படம்லாம் கை வீசம்மா கை வீசுன்னா அது இன்னமும் கை வீசுன்னு எத்தனை பேர் கண்ணீர் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, டிவிக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால் எல்லா படமும் அது சிரிப்பாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லா படத்தையும் மக்கள் பார்ப்பார்கள். அதில் ஒன்றும் ஐம்பது நாள் அறுபது நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் கவலைப்படாமல் வெளியே வரும்போது ஈஸியாக சொல்லிட்டு ஒன்றும் சரியில்லைங்க, அப்போ நிறைய யூடியூபர் வந்துருச்சா அப்படி. இப்போ நான் கூட பார்த்தேன், நாங்கள் இப்போ அரசியல்வாதிகள்லாம் ப்ரெஸ் மீட் வச்சா கூட இவ்வளோ கேமரா வராது, ஒரு பத்து கேமரா வந்தால் பெருசு. லேசாக எண்ணி பார்த்தேன், முப்பது கேமரா இருக்கு. எதுக்கு முப்பது முப்பது சேனல் இருக்குது, T V channel, YouTube channel, online channel. எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலையும் வரும்போது முப்பத்தஞ்சு பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, நல்லதாக சொல்லுங்கள், நாலு வார்த்தை பாராட்டி அனுப்பிடுங்க.
குறை சொல்கிறது ரொம்ப ஈஸி, யாரை வேணாலும் விமர்சனம் பண்ண வேண்டியதுதான். ஆனால் ஒரு எல்லை மீறி கஷ்டப்படுறவங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி வந்து விமர்சனங்கள் இருக்கக்கூடாது இல்லையா? என்கரேஜ் பண்ண புதுசாக வர்றாங்க, நடிச்சிருக்காரு பரவாயில்ல, நல்ல முயற்சி பாராட்டுறோம், எடுத்திருக்காரு பாராட்டுறோம், அந்த மாதிரி இருக்கணுமே தவிர இதை போய் மனுஷன் பார்ப்பானா உள்ள ஒருத்தரும் போகாத, அறுபது அறுபது நாள் கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ராத்திரி பகலாக உழைச்சி சிரமப்பட்டதை ஒரே செகண்டில் ஒரே நிமிஷத்தில் பார்த்துவிட்டு படமாக இது என்ன கேவலமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் உள்ளே போக விடாமல் நிறுத்துறதுக்காக உங்களை கூப்பிடலையே பார்க்குறதுக்கு, அது நீங்களாக பார்த்து வந்தாலும் சரி. அதனால் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இது வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபீல்டு அது. அதனால் அவர்களை காயப்படுத்தாமல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதுக்காக இல்லாத பொல்லாதையும் சொல்லி பொய் சொல்லி பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமர்சனங்களை காயப்படுத்தாமல் அவர்களை புதியவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் உங்களுடைய சேனல்ஸ் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று பொதுவாக ஊடக நண்பர்களையும் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.